பேர் வந்து வைத்திலிங்கம் நாகராஜன். நேட்டிவ் வந்து கூத்தப்பார், நம்ம திருவெறும்பூர் பக்கத்தில். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் குண்டூர் அயன்புத்தூரில் ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் வாங்கியிருந்தேன். அந்த முத்துவீரர் வாங்கி பெரியர்னு ஒரு பெரியவர் எனக்கு விற்றார், ஒரு ஏக்கர் அஞ்சு சென்டு. இன்னொரு கிருஷ்ணசாமி நாகராஜன் உறையூருங்கிறவருக்கு இருபத்தெட்டு சென்ட் விற்றார். இந்த இந்த எல்லாம் ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட்டு எல்லாம் வந்துட்டு நான் தான் அனுபவிச்சுட்டு இருந்தேன், உழுது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமி சைஸ்னு ஒரு குரூப்பு, அதில் என் இடத்துலையே பிளாட்டு போட்டு போலி பத்திரம் தயார் செஞ்சு என்ன எந்த இது பண்ணுறாங்க. இப்போ இப்போ அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஏன்னா அதுக்கு முன்னுக்கு என்ன பண்ணுறாங்க, வாரம் வாரம் ஃபோன் பண்ணுறது, வெட்டுவேன் குத்துவேங்கிறது. இது வந்து இளங்கோன்னு ஒரு ஆள் அந்த அந்த பிளாட்டில் வாங்கியிருக்காரு. எல்லாம் ஈஸியெல்லாம் வேறு அந்த இருபத்தெட்டு சென்டில் தான் வாங்கினதெல்லாம் வருது ஒழிய என்னுடைய இது இது இல்லை. நான் ரொம்ப எழுபத்தெட்டு வயசு சீனியர் சிட்டிசன், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் ஒரு இதே இல்லை சார், மிரட்டுறாங்க சார். ஒரு ரிஜிஸ்டர்ட் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்டு டாக்குமெண்ட் எல்லாம் வச்சுருக்கேன், எல்லாம் அத்தனை பட்டா சிட்டா எல்லாம் வச்சுருக்கேன். இவங்க அவ்வளவு மிரட்டுறாங்க ஆளுகளை.
போலீஸ் என்ன சொன்னாங்க? கம்ப்ளைண்ட் என்ன சொன்னாங்க போலீஸ்?
இது கொடுத்துருக்காங்க சார், இது அப்யூசிங் அப்யூசிங் லெட்டர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கீங்க, என்ன சொன்னாங்க?
அவங்க ஆ காய்ச்சல் அதெல்லாம் தெரியல.
அவங்க கட்சியில் தான் இருக்காங்களா? மிரட்டுறவங்க மிரட்டுறவங்க கட்சியில் தான் இருக்காங்களா?
அந்த ஆள் இளங்கோன்னு சொல்லி இளங்கோ வந்து நான் வக்கீல் அப்படிங்கிறாரு. ஏன் வக்கீல்னு சொன்னால் ஏன் என் இடத்துல பட்டா சட்டை வாங்கினதில் நீ எப்படி இதுங்கிற அப்படின்னா அவன் அதுக்கு ஆன்சர் பண்ண மாட்றான். ஆ ஊன்னு கத்துறாங்க.
சரி, இதுக்கு மனு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா? இது சம்மந்தமாக என்ன கொடுக்குறீங்க?
ஆ கம்ப்ளைண்ட் இதில் கொடுத்துருக்கேன். போலீஸ் ஸ்டேஷன் இங்கே ஆரம்ப காலத்துலேருந்து பத்து வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்துலேயே ஆளுகளெல்லாம் வச்சு பேசிக்கணும். என்ன இது பண்ணுறாங்க ஆளுக்கு ஒரு ரவுடி.
இது எத்தனை வாட்டி மனு கொடுக்குறீங்க இங்கே கலெக்டர் ஆஃபீஸில் எத்தனை வாட்டி மனு கொடுக்குறீங்க?
என்ன சார், கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு ரெண்டு மூணு தடவை கொடுத்துருப்பேன்.
கலெக்டர் நேரில் சந்திச்சு
ஆர்டிஓவுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுத்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பண்ணுறேன்.
கேமரா கேமரா.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து நான் இது பண்ணிகிட்டு இருக்கேன்.
உங்கள்கிட்ட விசாரணை பண்ணாங்க வந்து கேட்டு விசாரிச்சாங்க.
இல்லை சார், யாரும் இது பண்ணல, யாரும் விசாரணை இல்லை.
இதுக்கு மனு கொடுத்த சம்மந்தம் யாரும் விசாரணை பண்ணல. கலெக்டர்
தாலுக்கா ஆஃபீஸில் கொடுத்துருக்கேன். இங்கே இங்கே ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ஒரு லெட்டர் ஒரு தடவை கொடுத்துருக்கேன்.
எதுவும் விசாரணை
இவங்க அதான் ஆமாம், கலெக்டர் கொடுத்தது அங்கே வந்துருக்கு ஆர்டிஓவுக்கு. பட் ஒன்றும் யாரும் என்கொயரி பண்ணல,
ஆனால் விசாரணை.
சம்மந்தமாக வழக்கு எதுவும் தொடுத்துருக்கீங்களா?
வழக்கு ஒன்றும் போடல இது வரைக்கும். எல்லாம் பேச்சுவார்த்தைலாம் அவ்வளோ சொந்தக்காரவங்க எல்லாம் வச்செல்லாம் பேசுகிறோம். பட் எதுக்கும் கட்டுப்பட மாட்றாங்க. மிரட்டுற மிரட்டியே இது பண்ணுறாங்க. அது என் வயசான ஆள் எவங்க போல் வளையிறது. நான் பிஹெச்எல் ரிட்டையர்டு எம்ப்ளாயி.